வணக்கம் நேயர்களே, இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும். தேவன் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவன் நம்மை உயர்த்த விரும்புகிறார். ஆனால் நாம் அவருடைய கைக்குள் இருக்கிறோமா? அவருடைய கரம் பலத்த கரம். ஒரு சிறு பையன் கடைக்கு சென்று தாயாரோடு கூட நின்று கொண்டிருந்த போது அந்த கடைக்காரன் அணைச்சு சொன்னா, தம்பி எடுத்துக்கடா. ஆனால் அவன் எடுக்கவே இல்லை. கடைசியில் அவர்கள் எவ்வளவு கேட்டு பார்த்தாலும் எடுக்காத பட்சத்தில் அந்த அண்ணாச்சியே எடுத்து கொடுத்த பின்பு தாய் கேட்டா, ஏடா நான் சொன்னேன், அவர் சொன்னார் எடுக்கல, ஏண்டா? அம்மா என் கை சின்ன கை, அவருடைய கை பாருங்கள் பெரிய கை, எவ்வளவு சாக்லேட் கொடுத்தார். ஆண்டவருடைய கரம் பலத்த கரம். அவர் கைக்குள் நீங்கள் இன்று இருப்பீர்கள் ஆனால் அவர் இன்று உங்களை உயர்த்துவார், என்றும் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.